பருவகால மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய நோய்களை தடுப்பதற்காக பள்ளி குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் இலவச நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட இருப்பதாக கள்ளக்குறிச்சி அரிமா சங்க தலைவர் குணசேகரன் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி அரிமா சங்கத்தின் செயற்குழு கூட்டம் அரிமா சங்க கட்டிட வளாகத்தில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி அரிமா சங்கத்தினுடைய தலைவர் குணசேகர் அவர்களின் தலைமையில் அரிமா சங்க செயலாளர் ஏ கே பி வேலேந்தி கண்ணன் மற்றும் பொருளாளர் அறிவழகன் முன்னிலையில் இந்த செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மண்டல மாநாடு குறித்தும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வருகை தரக்கூடிய ஆளுநரின் வருகை குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்தின் பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய கள்ளக்குறிச்சி அரிமா சங்கத்தினுடைய தலைவர் திரு குணசேகர், நடைபெறக்கூடிய பருவகால மாற்றங்களை தொடர்ந்து எதிர்வரும் நோய்களை தடுப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்களுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் நிலவேம்பு குடிநீர் கள்ளக்குறிச்சி அரிமா சங்கத்தின் சார்பில் வழங்கப்பட இருப்பதாகவும், கள்ளக்குறிச்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு இலவச நாப்கின்களை வழங்கக்கூடிய கருவிகளை வழங்குவது தொடர்பாக எதிர்வருகின்ற கூட்டத்தில் தீர்மானம் முன்வைக்கப்பட்டு அது தொடர்பான விவாதங்களுக்கு பிறகு அது விரைவில் நிறைவேற்றப்படும் என அறிவித்துள்ளார்.
இந்த செயற்குழு கூட்டத்தில் இந்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மண்டல மாநாடு சம்பந்தமாக பேசப்பட்டது. அது மட்டும் அல்லாமல் வருகின்ற மழைக்காலங்கள் என்பதால் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நிலவேம்பு கஷாயம் கொடுப்பதாக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாமல் அடுத்து வரும் ஆளுநர் வருகையை முன்னிட்டு ஆளுநர் வருகைக்காக கள்ளக்குறிச்சி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இடிந்து போன நிழற்குடை நிழற்குடை மாணவர்கள் தங்கக்கூடிய நிழற்குடையை சரி செய்வதாக நம்ம தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாமல் நிதி சேர்ப்பு நிகழ்ச்சியாக நிதி சேர்ப்பு நிகழ்ச்சியாக ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் நடத்துவதற்காக இன்று ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. நாலு புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பதற்காக அவருடைய விலாசங்கள் வாங்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆளுநர் வருகையின் போது அதுவும் தயார் செய்து அன்று அவர்களை கௌரவிக்கப்படுவார் என்பது தெரிவிக்கப்படுகிறது. அடுத்து இந்த லைன் சங்கம் மூலமாக இரத்த தான முகாம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை நோய் தினத்தை கொண்டாடும் விதமாக இன்னும் ஒரு வாரத்தில் மருத்துவர்களை ஆலோசனைப்படி இங்கே ஒரு மெடிக்கல் கேம்ப் போடுவதாக கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
சென்னை மாவட்ட லயன்ஸ் கிளப் பார்த்தீங்கன்னா இந்த கல்லூ பள்ளி மாணவிகளுக்கான நாப்கின் மிஷின்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் லயன்ஸ் கிளப் வழங்குவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? அது தொடர்பான
அடுத்த கூட்டத்தில் வந்து இது சம்பந்தமாக போர்டு மீட்டிங்கில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும்.
மண்டல மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய கள்ளக்குறிச்சி அரிமா சங்க மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட அரிமா சங்க உறுப்பினர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் வழங்கப்பட்டது. வில்சன் ஸ்டுடியோ லயன் சுரேஷ் அவர்களும், லயன்ஸ் கே பி சத்யா அவர்களும், லயன்ஸ் டி நடராஜன் மற்றும் லயன்ஸ் தலைமை ஆசிரியர் எழிலரசன் அவர்களும், லயன்ஸ் டாக்டர் அசோக்குமார் உட்பட கள்ளக்குறிச்சி நகரின் முக்கிய பிரமுகர்கள் இந்த செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி அரிமா சங்கத்தில் புதிதாக நான்கு நபர்களை இணைப்பதற்கான கோரிக்கைகள் வந்திருப்பதாகவும் அது தொடர்பாகவும் இந்த செயற்குழு கூட்டத்தில் பரிசீலனை செய்யப்பட்டது என செயலாளர்கள் தெரிவித்தனர்.
அரிமா சங்கத்தின் கடந்த மாதத்திற்கான வரவு செலவுகள் குறித்த அறிக்கைகளை இந்த செயற்குழு கூட்டத்தில் பொருளாளர் அறிவழகன் அவர்கள் முன்வைத்திருந்தார். கள்ளக்குறிச்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகளுக்காக நாப்கின்களை வழங்கக்கூடிய இலவச இயந்திரத்தை வழங்குவது தொடர்பாக கள்ளக்குறிச்சி லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக வெளிவந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பிற்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட முக்கிய பிரமுகர்களும் பொதுமக்களும் வரவேற்பினை தெரிவித்துள்ளனர்.